எதிர்க்கா
காலையில் சன் டிவியில் ஏறி உடஞ்சி போச்சு நியூஸ் வந்தது.
உடஞ்சி போச்சுன்னு போட்டுக்கிறான்.
ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், ஆலை அங்கத்தினர்கள், அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள், கரும்பு வாகன உரிமையாளர்கள், தலைமை அலுவலர்கள், அரசு அலுவலர்கள், ஆலை பணியாளர்கள், பத்திரிகை மற்றும் காவல்துறை நண்பர்கள்.
தற்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு சேர்க்கப்படுகிறது. ஆலை நிர்வாகத்தின் சார்பில் நமது பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு சேர்க்கப்படுகிறது.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட கழகத்தின் செயலாளரும்
அவரைத் தொடர்ந்து மாந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இவர் சுமார் 311 டன் கரும்பு வழங்கியுள்ளார்.
அவரைத் தொடர்ந்து வீரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சோளிங்கர் வீரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த திரு we Pichandi அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இவர் சுமார் 499 மெட்ரிக் டன் கரும்பு வழங்கியுள்ளார். அவரைத் தொடர்ந்து திமிரி விழாப்பாக்கத்தை சேர்ந்த திரு டி.கே. வேலு அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இவர் சுமார் 531 டன்.